பாருங்க, ஓ my God, ஃபுல்லாக ஐஸ் கட்டி மழைங்க. எப்படி பெய்யுது பாருங்க. பைக்குக்கு என்ன பேர் வைக்கலான்னு இப்போ வரைக்கும் தெரிலங்க. யாராவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிடுச்சு. நான் இது வரைக்கும் ஆலங்கட்டி மழையே பார்த்துருக்கேன், ஸ்னோ மழை பார்த்துருக்கேன், ஸ்னோவில் போய் விளாண்டுருக்கேன். அந்த மாதிரிலாம் நிறையா நம்ம லடாக் ரைட் போகும்போதெல்லாம் பண்ணியிருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் ஆலங்கட்டி மழை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான்
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
வீடியோலாம் குவாலிட்டி இல்லைங்கிறீங்க. ஸோ ஏதாவது ஒரு வீடியோ கிளிக் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் போங்க. அந்த செட்டிங்ஸில் போயிட்டு மேலே செட்டிங்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் குவாலிட்டின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கீழே அட்வான்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 1080pலேருந்து 4K வரைக்கும் இருக்குது. ஸோ வச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட சுனாடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஓட்டி 2000 கிலோமீட்டருக்கு, ஐ மீன் நம்மளுக்கு முன்னால் ஓட்டணும், நம்ம ஓட்டணும், சேர்த்து 2000 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆயில் என்ன கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ இங்கே வந்து யூஸ் பண்ணுறது கேஸ்ட்ரோல் தான், Castrol GTX. So yeah, this is oil. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய ஆயில். எவ்வளோ கருகருன்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்மளோட சுனாடையிலேருந்து எடுத்த ஆயில் இதுதான். ஸோ புதுசு ஆயில் ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ தெரியுதா?
Same like gold.
Yeah. <laughs> So இந்த ஆயில் தான் ஊற்றிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் திருப்பி நோட் பண்ணிவிட்டு ஸோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோன்னா 6232. சரிங்களா? இதுலேருந்து கணக்கு வச்சுடுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஆயில் 2000 கிலோமீட்டரா 3000 கிலோமீட்டரான்னு தெரில. ஸோ இன்றைக்கி மழை பெய்கிற மாதிரி இருக்குது. நேற்று மழை பெஞ்சனால பாதியிலே இதை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டோம் ஒர்க்கை. ஸோ இன்றைக்கி திரும்ப மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் வாடா. ஸோ 4:21 ஆயிடுச்சு. சரிங்க, இங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஆயிலாம் சேஞ்ச் பண்ணிட்டு இன்றைக்கி ஆர்டர் அடிக்க போகிறோம். ஸோ தரமான சம்பவங்கள் இன்றைக்கும் இருக்குது, நேற்று இருந்த மாதிரி. ஸோ நேற்று பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அதில் ஒரு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பயங்கர ஃபன்னுங்க, சூப்பராக இருந்திருக்கும் அது. ஸோ ஓகேங்க, மோட்டோ விளாக்குள்ளே பார்க்கலாம். 3, 2, 1. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஸ்லோவாக ஓட்டணும், ஏன்னா இப்போ அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறது வந்து கிளியர் ஆகணும் உள்ளே. ஸோ இப்போ தான் ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கா, எடுத்தோடனே கிருட்டு கிருட்டுன்னு ஓட்டினா அவ்வளோதான், கரெக்டு முருட்டாயிரும். என்னடா இது சுனாடே? ஓகே கோ. சுனாடேயும் நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ப்ரோ போகலாமா? ஸோ டீம் ஆடா போடா.
So கிளம்பியாச்சு. மழை வரப்போகுது. இன்றைக்கும் மழை பெஞ்சிச்சின்னா என்ன ஆகும்? Ride cancel. மழை பெஞ்சால் எதுக்கு ரைடு கேன்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எல்லோரும் காரில் போவாங்க. மோஸ்ட்லி இங்கே சவுதியில் வந்து பைக்கில் போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெலிவரி ஒர்க்கு, ஏதாவது கடையில் சின்னதாக வேலை பார்க்குறவங்க, அந்த சின்ன சின்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் தான் டூ வீலர் யூஸ் பண்ணுவாங்களே தவிர வேறு எதுக்குமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பைக் கிடையாது. காரில் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போவாங்க, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக போவாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அப்படி போகும்போது மலையில் போகிறவங்க கொஞ்சம் பயந்து ஒரு சைடில் ஏறுறோம் இல்லை ஒரு சைடு ஒதுங்குறோன்னா டக்குன்னு இந்த ரோடு என்ன பண்ணுவோம்னா ஸ்லிப்பரியான ரோடு, டக்குன்னு என்ன பண்ணுவோன்னா ஸ்கிட் பண்ணி விட்ருவோம். அப்படி ஸ்கிட் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னா கீழே வந்து சில்லறை தான் வாங்கிட்டு இருப்போம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மழை டைமில் பைக்கர்ஸ் எல்லாருமே உடனே ரூமுக்கு வந்துடுவாங்க. நேற்று எங்கள் ரூமில் வந்து எல்லாருமே ரூமுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நேற்று பயங்கரமான மழை, எப்படின்னா பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பெஞ்சிக்கிட்டுனா ஐ மீன் இங்கே வந்து எப்படின்னா சில நேரம் பெய்யும், சில நேரம் கொஞ்ச நேரத்தில் நின்றும். ஆனால் நேற்று வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியல. இன்றைக்குமே பாருங்கள் அந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியுதா, ஃபுல்லாகவே கருகருன்னு இருக்குது. இப்போ நம்ம அந்த சைடு தான் போகிறோம். ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே டெசர்ட், இந்த சைடு போனால் ஃபுல்லாக பாலைவனம் தான். இங்கே ஒன்றுமே ஆர்டர் எடுக்க முடியாது, ஆர்டர் கொடுக்கவும் முடியாது, எடுத்தால் தானே கொடுக்குறதுக்கு. அதனால் இந்த சைடு தான் நம்ம போவோம். இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அங்கே இருந்து அப்படியே அங்கே ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சரி கொஞ்சம் நேரத்தில் மழை போயிடும் அப்படிங்களாம். ஆனால் ஃபுல்லாகவே கருப்பாக இருக்குங்கிறதுனால இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரில. எம்மாடி நம்ம ஊரில் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சம்பவம் தான், சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க மக்களே. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா சவுதி அரேபியாவில் நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ நான் வந்திருக்க ஒர்க் பேரும் ரைடர் தான். ஸோ ரைடர் சூர்யா சேனலுக்கு புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்து ஃபுல்லாக ட்ராவல் வீடியோஸ் அந்த மாதிரி வீடியோஸ் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு இல்லை, அடுத்து அப்டேட் பண்ணலாம், பைக்கு பெருசாக அப்டேட் பண்ணலாம், ஃபேமிலி இஷ்யூ. ஸோ இந்த மாதிரி ஐடியாலாம் இருந்தனால என்ன பண்ணேன்னா ஃபாரின் வரலாம்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக 2 months ஆகிடுச்சு இங்கே வந்து. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னாச்சு ஃப்ரண்ட்டில் ஆம்புலன்ஸ் நிற்கி. ஸோ ஆக்ஷன் நினைக்கிறேங்க.
Yesterday
ரிஃபை Nikhil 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 petrol petrol.
Don bro கொஞ்சம் முன்னாடி போங்க, நான் கிராஸ் அடிக்கேன். ஓகேங்க. ஸோ அங்கே ஏதோ ஆக்ஷன் நினைக்கங்க. இங்கே வந்து கால் 997. ஸோ போலீஸ்க்குன்னு கால் 911. ஸோ அதுதான் நம்ம ஊரில் வந்து 108, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால் 997. இது ரொம்ப ஈரமாக இருக்குங்க, அதான் காய வச்சுருந்தேன். மழை பெய்ய போதுங்க, மழை பெய்ய போதுங்க. அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு 5 ஆர்டர் அடிச்சுட்டு போய் ரூமில் இருக்கலாம்னு நினச்சேங்க. ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 12 ஆர்டர்ஸ் அடிக்கணும். இது வந்து ரம்ஜான் டைம் அப்படிங்கிறனால எங்களுக்கு கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே ஒரு பைக் போகுது பார்த்தீங்களா, பைக் போகுது பார்த்தீங்களா, ஹார்லி டேவிட்சன். ஸோ எட்டு காடு வச்சா இங்கே ஏதோ பயங்கரமாக நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு பாருங்கங்க, அண்ணா பாருங்க, எம்மாடி ஒரு வீலே காணோம். ஓ, அதுக்கு தான் ஆம்புலன்ஸா? ஸோ ஓகே, வந்துருச்சு பாருங்க, மொதல் ஆர்டரே வந்துருச்சு 22 ரியால். இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா என்ன பண்ணனே முடிய கஷ்டம். ஏன்னா இது வந்து ரொம்ப தூரமாக இருக்கும். ஒன்று, இந்த மழை டைமில் ரொம்ப தூரம் கொண்டு போகிறோம், மழை பெஞ்சிட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வண்டி ஒரு இடத்துல ஒதுக்குவோம். ஆனால் கஸ்டமருக்கு அது புரியாது. ஏன்னா அது அவங்க மேலே தப்பு இல்லை, ஏன்னா அவங்களே வயிறு பசிங்கிறதுனால தான் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த டைமில் லேட்டாக போனோம்னா ஸோ பசியில் இருக்கவங்க சின்னதாக ஏதோ கோவப்பட்டாலும் அது பெரிய கோபமாயிரும். அதனால் அந்த மாதிரி விஷயம் இருக்குது. ரெண்டாவது, மழை டைமில் நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கும் சேஃப்டி கிடையாது. அப்போ இந்த ஆர்டர் கேன்சல் ஆகிட்டுனா நம்ம சம்பளத்துலேருந்து பிடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்குது காரை பார்த்தீங்களா, ஃபோர்டில் இருந்து. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார் பார்க்கலாங்க. நீங்கள் இங்கே சவுதியில் வந்து சவுதியில் இல்லை, அப்ராட் கண்ட்ரிக்கு போயிட்டீங்கனாலே உங்களால் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார்ஸ் பார்க்கலாம். ஏன் இந்தியாவில் நம்மளால் அதை பார்க்க முடியல, பெருசாக நிறைய கார்ஸ் பார்க்க முடியலன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் அதிகம். ஸோ டேக்ஸ் அதிகம், மேனுஃபேக்சர்ஸ் கிடையாது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் சென்டர் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே ஐஃபோனுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்தியாவில் வந்து அசம்பிள்ஸ்க்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே அதோட ரேட் கூட தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கார்ஸு, பைக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பெட்ரோல் போடுறது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா போன வீடியோவில் நான் சொன்னேன் பெட்ரோல் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் நம்ம வரணும், ஸோ பம்பு இருக்கும், அதை எடுத்து கிளிக் பண்ணால் முடிஞ்சு, அவ்வளோதான் விஷயம். அந்த பம்புக்கு மேலே சின்னதாக இருக்கா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேனர். இதோட ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் ஆனோடனே நம்ம கம்பெனிலேருந்து காசு போட்டிருப்பாங்க. அப்புறம் நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். அன்லிமிட்டெட் பெட்ரோல் ப்ரோ, போட்டுக்கோ, நான் காசு கொடுக்கேன் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம செரி ப்ரோ வந்து ஃபாரின் வேல்ரைட் போயிருப்பார். அப்போ தான் இந்த மாதிரிலாம் சம்பவம் பார்த்துருப்பேன். ஏன்னா Cherry not working. So Cherry bro பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போடுவார். இப்படி எப்படின்னா ஒவ்வொரு கண்ட்ரியில் போயிட்டு அவரே இறங்கி பெட்ரோல் போடுவார், அப்புறம் அவரே போய் காசு கொடுப்பார். அந்த மாதிரி தான் இங்கேயும்.
ஆனால் நம்ம காசுலாம் கொடுக்க வேண்டாம், இது கம்பெனி செலவு. ஏன்னா இங்கே ரேட் கம்மி. இன்றைக்கி பெட்ரோல் ரேட் எவ்வளோன்னு பார்ப்போமா? ஸோ ப்ரோ ஜீரோ ஆகலை. ஸோ கார்டே ஸ்கேன் ஆகலையா? Okay okay. So petrol rate petrol rate petrol rate. மழை வருது மழை வருது கூடை கொண்டு வா. ஸோ ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் இருக்குது, அதனால் அதில் ஒரு பிரச்சனை இல்லைங்க. நம்ம டக்குன்னு கட் பண்ணிடலாம். ஃபுல்லாக நிறைஞ்சி வடிஞ்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்காது. இங்கே என்னெல்லாம் இருக்கக்கூடாதான், வண்டி ஸ்டார்ட் பண்ணிருக்கக்கூடாது, வேறு என்னென்னமோ போட்டிருக்கான். கீழே போட்டிருக்கான். மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, ஸ்டிக் ஃபயர் பண்ணக்கூடாது, கேனில் வாங்கக்கூடாது. ஓ இங்கே கேனில் வாங்கக்கூடாது. Emergency call 911. Okay. மின்னல் அடிக்குது ப்ரோ. எப்படி இன்னைக்கு ஆர்டர் அடிக்காமல் வரக்கூடாது. 20 ஆர்டர் அடிக்கிறோம், அவ்வளோ பேரும் சேர்ந்து ஆளுக்கு 5 5 ஆர்டரு. பார்த்து பார்த்து எம்மா. ஸோ முதல்ல வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு சாவியை போட்டு கலத்துவோம். அதுக்கப்புறம் எடுப்போம். எடுத்துட்டு இங்கே இப்படி வச்சா அங்கே கார்டு ரீட் ஆகும். கார்டு ரீடுன்னு வருதா? என்ன வருது? கார்டு ரீடுன்னு வருது பாருங்க. ஓகே, கார்டு ஓகே. ஏனே அடித்தா பெட்ரோல் போகும். ஸோ நான் போகுது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து பெட்ரோல் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.18 ரியால். அதுமாதிரி இங்கே உள்ள பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். நிறைய போகுது, நிறைய போகுது. கட் பண்ணி காமிக்கிட்டா கட் ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் ஆயிரும், பயப்படாண்டா. ஸோ குடிக்கிறான் சார், நிறையா குடிக்கிறான் சார். அந்த மாதிரி தான். 18 லிட்ரு. ஓகே, 18 லிட்டர் முடிஞ்சு திருப்பி உள்ளே வச்சா ஸோ 2.18 ரியால். ஓகே, போட்டாச்சு. இவன் வேறு வண்டியை முன்னால் கொண்டு விட்ருக்கான். நான் எப்படி ரிவர்ஸ் போவேன்? ஓகே, ரிவர்ஸ் போயாச்சு.
So full tank காமிடா தங்கக்குட்டி, என்னம்மா? ஓகே ஃபுல் டேங்க். ஓகே போகலாம். இப்போ நம்ம எம்மாடி யார் சாமி நீ இவ்வளோ நேரம் சும்மா இருந்துட்டு திடீர்னு நான் வரும்போது பார்த்து வண்டி எடுக்கான். ப்ரோ போகலாமா? Full tank.
9 மணி வரைக்கும் ரைடா?
Okay.
Okay, go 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 go. Where is Farhan? Farhan गया?
So மழை பெய்ய போகுது.
काम के लिए नहीं है
मीटिंग है
किधर? आपके लिए, किसके लिए?
नहीं
जाबर के लिए। अच्छा जाओ।
नहीं।
नहीं नहीं, होटल में जाओ। 35 रियालो।
ப்ரோ ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டி ஏறுங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஐஸ் கட்டி மலை. எம்மாடி எங்க ஐஸ் கட்டி மலைங்க. ஸோ தெரியுதா உங்களுக்கு? டொம்மு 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 டொம்முன்னு உழுது பாருங்க எல்லாமே. இங்க அண்ணா மேலே டொம்மு டொம்முன்னு உழுதுங்க. எங்க ஃபுல்லாக ஐஸ் கட்டி. ஐயோ நல்ல வேலை ஹெல்மெட் போட்டு, அதான் மேலே படுது வலிக்கு. எம்மா நல்ல வேலைங்க ஹெல்மெட் போட்டு. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓ my God, ஃபுல்லாக ஐஸ் கட்டி மலைங்க. எப்படி பெய்யுது பாருங்க. ஓ my God. So பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, எல்லாமே ஐஸ் கட்டி தான். ஸோ ஐஸ் கட்டி மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. கிளாஸ்லலாம் டொம்மு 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 டொம்முன்னு விழுந்துகிட்டு இருக்கு. ஏறுங்க. ஸோ தெரியுதா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டி மழைங்க. ஸோ நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும் ஐஸ் கட்டி மழை நான் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் ஐஸ் கட்டி மழையே பார்க்குறேன். ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே ஐஸ் கட்டி தான், உள்றது எல்லாமே ஐஸ் கட்டி தான். இங்கே பாருங்க, வாய்ப்பே இல்லை. இப்படிலாம் மழை பெஞ்சிச்சுன்னா சோலி முடிஞ்சுங்க. என்ன கொஞ்சம் எடுத்து காமிக்கிட்டா? ஸோ தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க.
So ஃபுல்லாக ஐஸ் கட்டி இங்கே வரைக்கும் வருதுங்க, டம்மு டம்முன்னு. இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. காட், அங்கே வருங்க என் தலைவனை பாருங்க, அடிச்சு விளையாடுறான். ஓ my God, டொம்மு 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 டொம்முன்னு விழுது. இந்த லைன் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி தான். ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே தெரியுதா? ஆனால் மழை நின்றுச்சு. ஃபுல்லாக ஐஸ் கட்டி, இது எல்லாமே ஐஸ் கட்டி தான். பைக்லாம் பார்த்தீங்கன்னா டொம்மு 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 டொம்முன்னு விழுந்துட்டு இருந்து. இங்கே பாருங்க, எல்லாமே ஐஸ் கட்டி. கண்ணாடியெல்லாம் தொப்பு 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 தொப்பு. நாங்கள் பாருங்க, ஐஸ் கியூப்லாம் அப்படி மிதக்குது, பெரிய பெரிய கியூபாக போய் அப்படி ஃபுல்லாக போய். Oh my god, first time என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மலை. இது பேர் தான் ஆலங்கட்டி மலைம்பாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன் ஆலங்கட்டி மலையே. வேகமாக விழுது, டொப்பு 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 டொப்புன்னு வேகமாக விழுந்துட்டு இருந்து. ஸோ உண்மையிலங்க 27 வருஷம் ஆயிடுச்சு, நான் இது வரைக்கும் ஆலங்கட்டி மலையே பார்த்துட்டேன். ஸ்னோ மலை பார்த்துருக்கேன், ஸ்னோவில் போய் விளாண்டுருக்கேன், அந்த மாதிரிலாம் நிறையா நம்ம லடாக் ரைட் போகும்போதெல்லாம் பண்ணியிருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் ஆலங்கட்டி மலை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன். வேற லெவல், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. மேலே விழும்போது பார்த்தீங்கன்னா டொப்பு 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 டொப்புன்னு விழுந்துட்டே இருந்துச்சு. ஸோ ஹெல்மெட்லாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மண்டைலாம் டொம்மு டொம்முன்னு உடச்சி தள்ளியிருக்கும். இந்த கீழே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆலங்கட்டி மலை தான். ஸோ தெரியுதா? ஃபுல்லாகவே பனி, அந்த ஐஸ் கட்டி, சாரி பனி இல்லை, இது ஐஸ் கட்டி. சூப்பராக இருந்துச்சு. ஸோ வேறு லெவலில் ஒரு வீடியோ நிற்கி எனக்கு. ஏன்னா இது ஒரு மெமரிபிளான வீடியோ. இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் எனக்கு இனிமேல் நடக்குமான்னு தெரியாது. பட் நடந்ததாக கரெக்டாக என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்சிருக்கு இன்னைக்கு. ஸோ உண்மையில் நான் இன்னைக்கு ஒரு லக்கி, வேறு லெவல் லக்கி. ஸோ நான் நம்ம சுனாடே ஹியர், நான் பார்த்தீங்களா, நம்ம சுனாடே எல்லோரும் இங்கே தான் இருக்கோம். சுனாடே நினச்சிக்கிட்டு இருக்கா, நான் வந்து சேஃபாக இருக்கேன் இப்போதைக்கு. சேஃபாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேங்க, பார்ப்போம். என்ன போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு ரூமில் போய் இருக்க போகிறோம். ஏன் அப்படின்னா எதுக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணி நம்ம இந்தியாவில் கட்டி கிடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து போயிடலாம். ஏன்னா வந்து ரோடு வந்து நல்லாயிருக்கும், பிரச்சனை இருக்காது. பட் இந்த ரோடு அப்படி இல்லை, ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். நம்ம இதுக்குள்ளே இப்போ டிரைவ் பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளோதான், சேத்துல அப்படி வலிக்கிட்டு போக வேண்டியது. அங்கே இருங்க, அந்த கார்லாம் எப்படி வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஆயிரும். பட் அதனால் எனக்கு இதில் விருப்பம் இல்லை. நாங்கள் வந்து அதனால் சாப்பாடு வாங்கிட்டு ரூம் போகலான் இருக்கோம்.